உலகில் தலை சிறந்தது ஞானம். ஞானம் விவேகத்தையும் நீதியையும் நியாயத்தையும் நிதானத்தையும் தருகின்றது. ஞானத்தின் ஊற்று படைத்தவராக இருப்பினும் அதன் முதல் துவக்கம் பெற்றோரிடமிருந்தே வருகின்றது. ஞானமுள்ளவன் விவேகமாயிருப்பான். ஞானமுள்ளவன் நீதியை வாழ்வாக்குவான். ஞானமுள்ளவன் நியாயத்தை நிலைபெற செய்வான். ஞானமுள்ளவன் நிதானத்தில் இருப்பான். இங்கு பழி தீர்த்தல் ஞானமில்லை, புறம் பேசுதல் ஞானமில்லை, ஏற்றத்தாழ்வுகள் ஞானமில்லை, பிற மனிதனின் இரத்த பாவமும் ஞானமில்லை. தீக்கிரையாகும் தருணத்தையும் மண்ணில் உரமாகும் தருணத்தையும் மறந்தோம் என்றால் உலகில் நாம் ஞானம் அடைவது எப்போது? அமைதியில் செவி கொடுத்தால் ஞானம் உன்னிடம் உரையாடும். இரைச்சலில் செவி இழந்தால் மூடனின் வார்த்தைகள் உன் செவி நுழையும். உலகில் தலை சிறந்தது ஞானம். கொஞ்சம் அமைதிகொள், ஞானம் உன்னை நிரப்பட்டும். கொஞ்சம் அமைதிகொள், ஞானம் உன்னை வழிநடத்தட்டும். கொஞ்சம் அமைதிகொள், ஞானம் உன்னை ஆளட்டும். கொஞ்சம் அமைதிகொள், நீயே ஞானமாவாய், ஞானமே நீ ஆவாய். உலகில் தலை சிறந்தது ஞானம்.